உலமாக்களே, மேலே ஒரு பதிவு ஒடுக்கத்து புதன் தொடர்பாக வந்திருந்தது. அதிலே பேசிய ஹதரத் அவர்கள் புதன்கிழமை குறித்த சில ஹதீஸுகளை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். அந்த ஹதீஸுகள் எல்லாமே பலவீனமானவை என்பது ஹதீஸ்களை ஆய்வாளர்களுடைய முடிவாக இருக்கிறது. எந்த ஹதீஸிலே புதன்கிழமை இரத்தம் வெளியேற்றாதீர்கள் என்று வந்திருக்கிறதோ அதே ஹதீஸில்
அன்னைக்கு செய்யறோம் என்பதுதான் உண்மையாகும். சில பேர் கேட்பாங்க, அது என்னங்க இந்த சொன்னீர்கள் ஹதீஸ்லாம் இந்த புதன்கிழமை என்றுதான் வியாதி தொடங்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பலவீனமான ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒருவர் சொல்றார் பலவீனமான ஹதீஸ் இப்னு மாஜாவில இருந்தாலும் என்ன என்று அவர் கேட்கிறார். தௌஹீதுக்கு எதிரான ஹதீஸ்கள் வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தௌஹீதுக்கு எதிரான ஹதீஸை தன் கிதாபுல பதிவு பண்ணியிருக்காருன்னு சொல்ல வர்றாரு. அவர்கள் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தெரியாத தௌஹீது இவருக்கு புரிஞ்சு போய்விட்டதா? தௌஹீதுன்னா என்னங்கிறத இமாமுல் சொல்லித்தானே நாம தெரியணும். இவர் இப்படி சொல்றாரு. அப்ப அதே யாருன்னு சொன்னா இவர் இந்த தப்லீக் ஜமாத்தோடு தொடர்பு உள்ளவர் தான் இதை சொல்றாரு. இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் பலவீனமான ஹதீது? மதரசாக்கள் எல்லாம் ஓத கொடுக்கிறாங்க இல்லைங்க உசூல் ஹதீது. அந்த ஹதீது கலையை பற்றி அதுலதான் பலவீனமான ஹதீது ஆதாரபூர்வமான ஹதீது என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறாங்கல்ல. நம்ம பலவீனமான ஹதீஸெல்லாம் எடுத்தா ஏன் மதரசாக்கள் அதை ஓதி கொடுக்கணும் என்றெல்லாம் கேட்கிறார் அந்த தப்லீக் ஜமாத்துக்காரர். ஆனா
இது போன்ற ஹதீஸுகள் இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ நம்பிக்கைக்கு, இஸ்லாம் எடுத்த மூட நம்பிக்கைக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக வருவதை நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்களை வல்லுநர்கள் இதனால்தான் எந்த ஹதீஸுகளை ஏற்பது, எந்த ஹதீஸுகளை மறுப்பது என்பதற்கான அடிப்படைகளை எல்லாம் நமக்கு வகுத்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ் நூலிலே வந்துவிட்டது என்பதற்காக ஒரு ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் மதரசாக்களிலே உசூல ஹதீஸ் வைப்பதற்கு அர்த்தமே கிடையாது. உசூல ஹதீஸ் என்ற ஒரு கலையையே தூக்கிவிடலாம். உசூல ஹதீஸ் எதற்காக படித்து கொடுக்கப்படுகிறது? ஹதீஸுகளிலும் கூட சில ஜிந்தீக்குகள் இஸ்லாத்தினுடைய அந்த உயர்ந்த கோட்பாடுகளை சிதைப்பதற்காக இஸ்லாத்தின் பெயரில், அதிலும் குறிப்பாக மருத்துவத்தின் பெயரில் பல மௌதுவான பெருமானாருடைய பெயரிலே புனையப்பட்ட பல ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். ஒரு கிதாப் என்னிடம் உள்ளது, மௌசூ அத்துத்திப்பின் நபவி.
உசூல் ஹதீஸ் ஓதி கொடுக்குறாங்க தான். சஹீஹ் லைஃப் ஆதாரபூர்வமான ஹதீது பலவீனமான ஹதீது சொல்லி கொடுக்குறாங்க தான். ஆனா சரியான ஹதீதுக்கு என்ன தீர்வு, பலவீனமான ஹதீதுக்கு என்ன தீர்வு, அதையும் சேர்த்து தானே சொல்லி கொடுக்குறாங்க. அதே எனக்கு தெரியல. வெறும் சஹீஹ் லைஃப் ஆமாட்டும் சொல்லி தர்றாங்க. லைஃபான ஹதீஸ் தான் அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன சட்டம் சொல்லி தர்றாங்கல்ல, அதை சேர்த்து படிச்சிருக்கானே. அது சேர்த்து படிக்காம இதெல்லாம் சொல்லி தர்றாங்கல்ல, ஆமா அதுக்கு மேல சொல்லி தர்றாங்க, அதை சேர்த்து படிக்கணும். இப்ப பலவீனமான ஹதீஸ் தான் என்ன தெரியுமா? யஜூசுல் அமலு பில் ஹதீஸில் ضعீஃபி, பலவீனமான ஹதீஸை கொண்டு அமல் செய்வது கூடும். சொல்லித்தர யாரு? ஹதீஸ் கலை இமாமுங்க. யார் ஹதீஸை சஹீஹ் பலவீனம் என்று பிரித்தார்களோ அந்த இமாம்கள் சொல்கிறார்கள் அமல் செய்யலாம், தீர்ப்புத்தான் வழங்கக்கூடாது பலவீனமான ஹதீஸை வைத்து. இப்ப ஒருவருடைய சிறப்பு பற்றி வருதுன்னு வச்சுக்கோங்க, சஹாபா பெருமக்களுடைய சிறப்பு பற்றி ஒரு பலவீனமான ஹதீஸ் வருது, எடுத்துக்கொள்ளலாம். அது இத்தனை ரகாத்து தொழுதா இத்தனை நன்மை கிடைக்கும்னு ஒரு பலவீனமான ஹதீஸ் வருது, எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்லல, முஹத்தீசுகள் சொல்றாங்க, இது அமல் விஷயம். அதே போல இந்த விஷயமும் அந்த மாதிரி சப்ஜெக்ட் தானே, ஏன் எடுக்கக்கூடாது? பலவீனமான ஹதீஸ் என்றால் எடுக்கக்கூடாதுன்னு இருக்குதா? இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க, இவர் சொல்கிறார் மோசமான ஹதீஸ் எல்லாம் சேர்த்து விட்டார்கள், இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திப்புன் நபவின்னு ஒரு கிதாப் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த மருத்துவம் என்று. அதுல மோதுவான இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்ற அந்த ஹதீஸ் கிதாப் இருக்கட்டுங்க. இப்ப நம்ம பேசுற ஹதீஸ் என்ன? மோதுவான ஹதீஸா? முதல்ல இட்டு கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். இட்டு கட்டப்பட்டது என்பது ஹதீஸே அல்ல, அதை நினைவுல வைங்க. ஆதாரபூர்வமானது ஹதீஸ் தான், பலவீனமானது அப்படிங்கிறது ஹதீஸ் தாங்க. அது அறிவிப்பாளர் வரிசையில் வந்தவருக்கு ஏதாவது குறைபாடு இருந்ததுனால யாராவது ஒரு ஆளுக்கோ ரெண்டுக்கும் குறைபாடு இருந்தா இது பலவீனம்பாங்க. ஆனா அது ஹதீஸ் தான். மோசம்னு சொல்றோம்ல, இட்டு கட்டப்பட்டது, அது ஹதீஸே கிடையாது. அப்படி இருக்கும்போது பலவீனம் ஹதீஸ் போய் இட்டு கட்டப்படுங்கிற மேட்டை எங்க கொண்டு வரலாமா? இன்னும் சொல்ல போனா இந்த அல்பானில ஒரு இருக்கிறாங்க, இந்த வஹாபிகளுக்கெல்லாம் அவர் ஒரு முன்மாதிரி வஹாபி, சமீப காலத்துல தான் வஃபாத்தானாரு. அவர் ஹதீஸ் துறையில கொஞ்சம் ஞானம் உள்ளவர் வச்சுக்கோங்களேன். அவரு கூட சரியான ஹதீஸாக இட்டு வரணும்னு சொல்லுவாரு. அப்படி ஒரு வழக்கமெல்லாம் உண்டு. ஆனா இந்த ஹதீஸை இப்ப நான் சொல்லி தந்தேன்ல, வியாதிகள் சம்பந்தப்பட்டது, அந்த புதன்கிழமையோடு தொடர்பு சம்பந்தப்பட்ட ஹதீஸ் நான் சொன்னேனே, அது ஹசன், அழகானதுங்கிற. இந்த தப்லீக் ஜமாத்துக்காரர் என்ன சொல்றாரு? அது வந்து இட்டு கட்டப்பட்டது, பலவீனம் கூடாது. ஆனா அல்பானி அவரு பக்கா வஹாபி, அவர் ஹசன், இது சரியான அழகான ஹதீஸ்ங்கிறாங்க.
ஆனா பலவீனமான ஹதீஸ் சொல்ல போங்க, பலவீனம் ஹதீஸுக்கு உண்டான தீர்ப்பையும் சொல்லிட்டு போகணும். என்னது? பலவீனம் ஹதீஸ் வச்சு அமல் செய்யலாம், இது முஹத்திஸ்கள் சொன்னது. சரி, இவர் சொல்றாரு இது பலவீனமான ஹதீஸ், அது எடுக்கக்கூடாது. அப்படியானா இவருடைய இந்த பேச்சை இந்த அமல்களின் சிறப்புன்னு ஒரு புத்தகம் இருக்கிறது அல்லவா, அது பக்கம்ல திருப்பி இருக்கணும். அமல்களின் சிறப்புன்னு புத்தகம் சில ஊர்ல வாசிப்பாங்க. அது லைஃபான ஹதீதுகளின் களஞ்சியம்னு சொல்லலாம். அது அவ்வளவு லைஃபான ஹதீஸ் இருக்குது. இவர் தொகுதி மாத்துக்காரர் தானே, அமல்களின் சிறப்பு கூடாதுன்னு சொல்ல வேண்டியது ஏன் வரைக்கும் சொல்லல. ஒடுக்கத்து போத சம்பந்தமான ஹதீஸை வந்து வந்துட்டாரு பலவீனமானது, ஏன் அமல் சிறப்பு வரல? இன்னைக்கு அல் ஹதீஸ் முன்தகபாத்துன்னு ஹதீஸை வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அமல்களின் சிறப்பை எடுத்து விட்டாங்க. ஏன்னா அதுல வலிமார்கள் பத்தி சிறப்பெல்லாம் இருக்குது. வலிமார்கள் அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க, கராமத்து எல்லாம் அங்க இருக்குதா, அது கூட உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஓரம் கட்டிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹதீஸ்கள் புத்தகத்தை தான் நீ வாசிட்டு இருக்கிறாங்க. அந்த புத்தகத்திலும் கூட பலவீனமான ஹதீஸ் இருக்குதுல்ல, அதையும் சொல்லல. எவ்வளவு இருக்குது? அப்ப அவ்வளவு பிடிக்கலையா இந்த ஒடுக்கத்து புதன்கிறது, அதுக்காக வேண்டி பலவீனம். ஏங்க பலவீனமான ஹதீஸை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னா இப்படி சொல்லக்கூடியவர் தொழுகையில தொப்புளுக்கு கீழே தானே கை கட்டாரு. ஏன்னா அவர் அனைத்து மதத்தை சேர்ந்தவர், தொப்புளுக்கு கீழே தான் கை கட்டுறாரு. இது பலவீன ஹதீஸ் தானே. சரி, ஷாஃபி மதம்ல தொப்புளுக்கு மேல கட்டுறாங்க, பலவீனமான ஹதீஸ் தானே. உடனே வஹாபி நினைச்சக்கூடாது, அப்படியா இது ரெண்டும் பலவீனம், அப்புறம் நம்ம நெஞ்சுக்கு மேல கட்டுறது தான் செய்ய போலதுன்னு நினைச்சக்கூடாது. அதுவும் பக்கா பலவீனமான ஹதீஸ். சிமா கேடம் பண்றாரு. பல தடவை சொல்லிட்டோம், நீங்க இது ஆதாரம் நிரூபிச்சுட்டா லட்ச ரூபாய் பரிசு பல தடவை சொல்லிட்டோம். நெஞ்சுக்கு மேலே கை கட்டுவது என்பது பலவீனமான ஹதீஸ். அது அவங்க அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு இவர்கிட்ட நான் கேட்கிறேன். அதனால தான் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், இந்த தொழுகையில கை கட்டுவோம் அல்லவா, இது சம்பந்தமான ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனம் தான். அது தொப்புளுக்கு மேல கட்டினாலும் சரி, தொப்புளுக்கு கீழே கட்டினாலும் சரி, நெஞ்சுக்கு மேல கட்டினாலும் சரி, எல்லாம் பலவீனமான ஹதீஸ். அதனாலதான் இன்னைக்கு நீங்க மக்கா மதீனா போனா தெரியும், பக்கத்துல ஒரு ஆள் தொழுதுட்டு இருப்பாரு, அவர் கையை கட்டாம தொங்க போட்டுக்கிட்டே இருப்பாரு. நீங்க நினைப்பீங்க மறந்துட்டாரா, ஏன் கையை கட்டாம நிக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. கிடையாது. அப்படி சில மாமூல் சொல்றாங்க, என்ன பேசாம தொங்க போட்டுருங்க, என் கை கட்டுவது சம்பந்தமான ஹதீஸ் எல்லாம் பலவீனமாக இருக்கிறது, ஆகவே கட்டவே வேண்டாம், தொங்க போட்டுருங்க சில இமாம்கள் சொல்றாங்க. அவங்களை பின்பற்றுபவர்கள் இப்படி கை தொங்க போட்டுக்கிட்டே தான் நிற்பாங்க. நிறைய நீங்க பார்க்கலாம், அரபு நாடுல இந்த உம்ரா ஹஜ்ஜுக்கு போனவங்க நிறைய பார்த்துருப்பாங்க. அதனால நான் இவர் ஹனஃபி மதப்பு தானே, தொப்புளிக்கிறதானே கை கட்டுறாரு அப்படின்னு சொன்னா இது பலவீனமான ஹதீஸ் தானங்க. ஒடுக்கத்து போல மட்டும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுங்க பலவீனம் பலவீனம்னு அன்றாட தொழுகையில நீங்க தொப்புளிக்கிற கை கட்டிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன வழங்குது? அமல் செய்வது கூடும் வழங்குதா? கை கட்டுவதுங்கிறது ஒரு அமல், அமல் செய்வது கூடும் தானே. அதை தான் முஹத்திஸீன்கள் சொல்றாங்க.
அதனால இது வந்து இட்டுக்கட்டுப்பதுன்னு சொல்லவே கூடாது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் தான் நமக்கு ஷிஃபா கிட்ட வேண்டும் என்பதற்காக செஞ்சுட்டு இருக்கிறோம். சரி, இப்படி செஞ்சவங்க சில பேர் நினைக்கிறாங்க, நாட்கள் எல்லாம் எல்லாம்
அந்த அடிப்படையிலே சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, நமது மார்க்கத்திலே எல்லா நாட்களும் நல்லவைதான். ஒவ்வொரு நாளும் நடந்தவை நல்லவைகள் கெட்டவைகள் என்று பார்த்தா புதன்கிழமையில ஏற்பட்ட நல்லவைகளும் இருக்கத்தான்.
நினைக்கிறாங்க, நாட்கள் எல்லாம் எல்லாம் நல்ல நாட்கள் தானே, அது என்ன கெட்ட நாட்கள் நல்ல நாட்கள் என்றெல்லாம் நீங்கள் பிரிக்கிறீர்கள். அப்ப நம்ம பிரிக்கவே கிடையாது. நம்மளும் சொல்றோம் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள், எல்லா நேரமும் நல்ல நேரம், கெட்ட நேரம் கெட்ட நாள் ஒண்ணு இருக்குது. ஒரு ஆள் வந்தாரு, இன்னைக்கு நல்ல நாளாண்டாரு, இன்னைக்கு சுப தொழுதியெல்லாம் அப்படின்னு கேட்டோம். சுப தொழுவல அப்படின்னா உனக்கு கெட்ட நாள் தான் பாரு. சுப தொழுக உனக்கு நல்ல நாள். அவனை செயலை வைத்து தான் அது அமையுமே தவிர அல்லாஹ் படைச்சிருக்கிற நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அதை கேட்கிறோம். அதுக்காண்டி கெட்ட நாளுங்கிற அர்த்தம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தா நம்புறோம், அவ்வளவுதான். வெள்ளிக்கிழமை என்று ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு துவா செஞ்சால் உடனே அங்கீகரிக்கப்படும். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அது எந்த நேரம்னு தெளிவாக இல்லை, மூடலாக இருக்கிறது. அசருக்கு பிறகு என்றும் ஒரு கூற்று இருக்கிறது. சரி, அது இருக்கட்டும். அதற்காக வேண்டி மற்ற நாட்கள்ல உள்ள நேரமெல்லாம் கெட்ட நேரம் அர்த்தமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை சிறப்பை எடுத்து காட்டுகிறார்கள், அவ்வளவுதான். இப்படித்தான் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். கதிர் இரவு, லைலத்துல் கத்ர் இரவு 1000 மாதங்களே உயர்ந்தது. அப்படின்னா மற்ற இரவுகள் கெட்ட இரவு அர்த்தமா? இல்ல, எல்லாம் நல்ல இரவுகள் தான். ஆனா இந்த இரவுக்கு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்படித்தான் நம்ம புரியணும் ஒவ்வொன்றையுமே. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழாதீர்கள் என்று தடுத்த நேரங்கள் இருக்கிறது அல்லவா? சூரியன் உதிக்கின்ற போது, சூரியன் நடு உச்சியில் இருக்கின்ற போது, சூரியன் மறைகின்ற போது தொழாதீங்க. அதே போல சுபுகுக்கு பிறகு சூரியன் உதிக்கிற வரைக்கும், அசலுக்கு பிறகு சூரியன் மறைகிற வரைக்கும் தொழாதீங்கன்னு இருக்குதுல. ஒரு ஆள் வந்தாரு, ஏங்க நம்ம படைக்கப்பட்டதை வணக்கம் செய்யலாங்க, அந்த நேரத்தில் வணங்காதீங்கன்னா அது என்ன கெட்ட நேரமா அப்படின்னு தத்துவம் பேசினா கெட்ட நேரங்கிறதுனாலதான் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழாதீங்கன்னாங்களா அந்த நேரத்துல? நம்ம சல்லல்லாஹு தொழாதீங்க, அவ்வளவுதான். அதனால மற்ற அந்த நேரம் கெட்ட நேரங்கிறது இல்லை. சக்குடை நாள்ல நோன்பு வைக்க வேணாம் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை என்று தனித்து நோன்பு வைக்க வேண்டாம்னாங்க. இப்ப அதெல்லாம் கெட்ட வேண்டிய அர்த்தமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொன்னால் கேட்டு நடக்க வேண்டியது. காரணங்கள் பலது இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களே சொல்லிட்டாங்களே, லா தசுப்பு தஹர, காலத்தை திட்டாதீர்கள்.
ஃபஇன்னல்லாஹ ஹுவ தஹர், அல்லாஹ் தான் காலம். முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப அல்லாஹ் தான் காலம் என்றால் அல்லாஹ் தானே காலத்தை படைத்து வச்சிருக்கான். நீங்க காலத்தை திட்டனா அல்லாஹ்வை திட்டமானதாக இருக்கும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை திட்டாதீங்க அப்படின்னு. அப்ப ஒன்றை நினைத்து செய்யாதீர்கள் என்று சொன்னா கேட்க வேண்டியதுதான். இதுல சிறப்பு இருக்குன்னு சொன்னா அதை கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். அவ்வளவுதான் நம்முடைய கடமை தவிர ஒன்று சொன்னதுனால மற்றது கெடுதிங்கிறது இல்ல. இப்ப ஒடுக்கத்து புதன் அன்னைக்கு எழுத வேண்டும், குர்ஆன் வசனங்களை எழுத வேண்டும், ஓத வேண்டும், கரைத்து குடிக்கணும்னு சொன்னதுனால அங்க முசீபத்து இறங்குதுன்னு அர்த்தம் அல்ல. நோய்க்கும் அந்த கிழமைக்கும் தொடர்புபடுத்துகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே செய்கிறோம், எல்லா விதமும் செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டது, அதனாலதான் சபர் மாதத்தை பீடை என்று கருதுகிறார்கள். கருதக்கூடாது என்று நாம சொல்றோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சமூகத்தில் மாறி இருக்குது. சபர் மாதத்தில் திருமணம் நடத்துறாங்க. அந்த காலத்தில் அரபியர் செய்ய மாட்டாங்க. அதனாலதான் சஃபர் பேரு. சஃபர் என்றால் சிஃபர், சிஃபர் என்றால் பூஜ்ஜியம். நம்ம சைஃபர் இருக்கிறோம்ல, அரபி வார்த்தை தாங்க அது. சைஃபர், சிஃபர்ல இருந்து வந்துதான் சைஃபர், பூஜ்ஜியம்னு அர்த்தம். எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க, பூஜ்ஜியமா விட்டுருவாங்க அந்த மாசத்தை. அதான் சஃபர். லா சஃபர் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஃபர் மாதம் பீடை என்பதெல்லாம் இந்த மார்க்கத்திலே இல்லை என்றார்கள். கிடையாது. இன்னும் சொல்ல போனா சஃபர் மாதம் வெற்றிக்குரிய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டாங்கல்ல, வெற்றிக்குரிய மாதம்ங்க. சஃபர் மாதத்தின் கடைசியில தான் ஹிஜ்ரத் பயணத்தை தொடங்குகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சஃபர் மாதத்தில் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி எல்லா பெண்களுக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்தாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, சொர்க்கத்து பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய திருமணம் நடந்தது சஃபர் மாதம். அதனால சஃபர் மாதத்துல செய்யறதுனால சஃபரை இவங்க பீடையா கருதுறாங்கிறது அல்ல. புதன்கிழமை அன்னைக்கு அப்படி செய்யறோங்கிறதுனால புதன்கிழமை பீடை அப்படிங்கிறது அல்ல. ஆனா அல்லாஹ் தஆலா சில தண்டனைகளை கோமோலுக்கு இறக்கி வச்சான். அதை புதன்கிழமை தான் இறக்கி வச்சிருக்கிறான். இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சருசரன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்ம கூட காத்து அடிச்சா சரு சருன்னு அடிக்குங்க வேகமாங்கிறோம்ல, அந்த வேக காற்றுல அல்லாஹ் சருசருங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றான். ஃபீ யௌமின் நஹ்ஸின் முஸ்தமிர், தொடராக அதாபு வருகின்ற நாளிலே அப்படின்னு தான் குர்ஆன்ல இருக்குது. அது எந்த நாளில்? தஃசீர் இமாம்கள் எழுதுனாங்க, அது உங்கள் அரபியா புதன்கிழமை அந்த அன்னைக்கு. இமாம்கள் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, இன்ன யௌமல் அரபியா யௌமன் நஹ்ஸின் முஸ்தமிர், புதன்கிழமை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னால தொடராக தண்டனை இறங்கிய நாள் அதுன்ட்டாங்க. பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப புதன்கிழமைக்கு இதுல சம்பந்தம் இருக்கு, அதனால முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த சபர் மாதத்துல கடைசி புதனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் தொடங்கிய நாள் அது, ஆகவேதான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா அந்த அன்னைக்கு தாங்கிறது இல்லை, எந்த அன்னைக்கு செய்யலாம். அந்த அன்னைக்கு சில பேர் வெளியில போவாங்க, ஏன் அல்லாஹ் இன்னைக்கு தான் தொடங்குதுன்னு நம்ம செல்லதான் சொன்னாங்க. வியாதி அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கிறான், நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்குங்கிறத செயலால் காட்டுகிறாங்க. வெளியே போங்க, பார்க்கு போங்க, வெளியே போங்க, தோட்டங்களுக்கு போங்க, நான் நல்லா தானே இருக்கிறேன், அல்லாஹ் நோய் என்னை பாதுகாத்துட்டாங்க என்ன அடையாளத்துக்காக. அது மார்க்கமாக நீங்க கருதக்கூடாது. செயலெல்லாம் ஒவ்வொன்றும் கறி எடுத்து சாப்பிடுறாங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து சாப்பிடுறது என்ன ஆதாரம்? எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறீங்க, என்ன ஆதாரம்? நீங்க லீவுல உட்கார்ந்து எடுக்கிறீங்க, வாங்குறீங்க, அது அவங்களுடைய விருப்பங்க. மற்ற கடைசி போதா நீங்க கறி எடுத்து சாப்பிடுற மற்ற நாட்கள் நாங்கள் சாப்பிடுறது இல்லையா? வெள்ளிக்கிழமை எடுக்கதான் செய்யறோம், ஞாயிற்றுக்கிழமை எடுக்கதான் செய்யறோம், அந்த அன்னைக்கு எடுக்கிறோம். அந்த அன்னைக்கு மட்டும் வருஷத்துல அந்த அன்னைக்கு மட்டும் எடுத்தா நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைங்க. அதனால ஒவ்வொன்றா குறையா பார்க்க வேணாம், யதார்த்தமாக பாருங்க. நல்லதை செய்வோம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.